எதுக்கு 10,000 கொடுத்து 5,000 வாங்குனீங்க?
அது இன்சூரன்ஸ் போட்டிருக்கப்பா. உன் பொண்டாட்டி கூட ரொம்ப கஷ்டப்பட்டு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
தாத்தா சேட்டு கடையா இல்ல வந்து இது மின்புலாம் பூசுறவங்களா?
இல்லப்பா.
அதுக்கு மின்புலாமா என்னது அது ஈயம் பூசுறவங்களா?
ஏதோ ஒண்ணு விடுங்க, நீங்க சொன்னா அது காமெடி தாங்க.
ஃபர்ஸ்ட் 5000 இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இது 3500 ரூபாய் வாங்கியிருக்கு.
இது வந்து இதுக்கு செட்
10 மாசம் இன்ட்ரெஸ்ட்.
பேருக்கு அதுக்கு சம்பந்தமே இருக்காது. என் கூட படிச்ச பொண்ணுக்கு பேரு அனுப்பிரியா. ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாரு, காலேஜுக்கு அனுப்ப மாட்டாரு. பேரு மட்டும் அனுப்பிரியா. நாங்க போய் கேட்பேன் அனுப்புறியா? இன்னொரு பொண்ணு நான் காலேஜ் படிக்கும் பேர் வந்தனா, அவ வந்தனா வராட்டி எங்களுக்கு என்ன? எங்க ஊர்ல ஒரு ஆளுக்கு பேரு சடையாண்டின்னு பேரு. மூணே மூணு முடி உச்சந்தலையில. கஞ்சா வழக்குல ஒருத்தன் அரெஸ்ட் ஆயிட்டான். பேர் என்ன தெரியுமா? மானஸ்தே.
அடங்கொம்மால.
அவனெல்லாம் நம்ம எங்க போய் பார்த்து என்ன செய்ய போறோம் இது வரைக்கும் யாருக்கு
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.